தெளிவாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஈமானிய உறவுகளே, இஸ்லாம், குர்ஆன், ஹதீஸுடைய விஷயங்களை ஆய்வு செய்கிற பொழுது ஒவ்வொரு விஷயத்திற்கும் இஸ்லாம் இரண்டு தீர்வுகளை வைத்திருக்கும். இது அல்லாவிட்டால் அது திருமணம், திருமணம் இல்லை என்றால் தலாக், பிடிக்கவில்லை என்றால் விலகிக் கொள்ளலாம், காரணங்கள் இருந்தால் விலகிவிடலாம். ஒரு வியாபாரமா அது ஹலால் என்று இருக்கிற பொழுது செய்யலாம், ஹராம் என்று இருக்கிற பொழுது விட்டுவிடலாம். ஆனால் அன்புக்குரியவர்களே, பெற்றோருடைய உறவு இருக்கிறது, அந்த உறவுக்கு இஸ்லாம் ஒரே ஒரு ஆப்ஷனை தான் வைத்திருக்கிறது. அவர்கள் உன்னை குஃப்ரில் நிர்பந்திக்காத வரைக்கும் அவர்கள் காவிர்களாக இருந்தால் கூட அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தே ஆக வேண்டும். அவர்களுடைய உறவை துண்டிக்க முடியாது, அவர்களை வெறுக்க முடியாது. சில நேரம் மார்க்க காரணங்களுக்காக அவர்களை விட்டு தூரமாகி இருக்க சில விடயங்களில் அனுமதித்திருக்கிறது. ஆனால் பெற்றோரை வெறுக்க முடியாது உறவுகளே, பெற்றோரை வெறுக்க முடியாது, ஒதுக்க முடியாது, அவர்களோடு பேச மாட்டேன் என்று இருக்க முடியாது, அவர்களை பார்க்க மாட்டேன் என்று இருக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள், மௌத்து வரைக்கும் உங்களுடைய வீட்டு வாசலுக்குள், உங்களுடைய அடப்புக்குள் காலடி எடுத்து வைக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டு வருகிற உறவுகள் எல்லாம் இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள், சுவர்க்க வாசலுக்குள் நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேன் என்று நரகத்தை விலைக்கு வாங்கி கொண்டு வருகிற உறவுகள் அவர்கள். அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். என் ஈமானிய உறவுகளே, தந்தையர்களை பேணுங்கள், தந்தையர்களுடைய உணர்வுகளை மதியுங்கள். அவர்களுடைய கண்ணீர் எனக்கும் உங்களுக்கும் தெரியும் சகோதரர்களே. எங்களுடைய பிள்ளையை நினைத்து, மனைவியை நினைத்து, எங்களுடைய குடும்பத்தை நினைத்து நாம் எத்தனை தடவைகள் தனிமையில் குமுறியிருப்போம். ஆனால் பிள்ளைகளுக்கு முன்னால் சிரித்துக் கொண்டுதான் இருப்போம். பிள்ளைகளுக்கு முன்னால், மனைவிக்கு முன்னால் நாம் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு நடித்துக் கொண்டுதான் இருப்போம். ஏனென்றால் அவர்கள் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்கிற உணர்வு தானே சகோதரர்களே. இதைவிட பலமான உணர்வோடு தானே என் தந்தை என்னையும் உங்களையும் வளர்த்திருப்பார், உங்களுடைய தந்தை உங்களையும் என்னையும் வளர்த்திருப்பார். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த கடமை உணர்வை, அந்த நன்றியை மறந்து விடாதீர்கள் உறவுகளே. என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், தாய்க்கும் தந்தைக்கும் முன்னால் பொறுமையை தவிர, விட்டுக் கொடுப்பை தவிர, அவர்களை நீங்கள் பராமரிப்பதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுக்காக பொறுமையோடு உங்களுடைய பெற்றோர்களை பேணுங்கள். உங்களுடைய பெற்றோரை, குறிப்பாக தாயையும் தந்தையையும், அதிலும் குறிப்பாக தந்தையை உங்களுக்கு பராமரிக்கிற ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களுடைய மலசலங்களை சுத்தம் செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களை தூக்கி சாத்துகிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால், அவர்களோடு இருந்து உறவாடுகிற, பக்கத்திலே இருந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அவர்களை உங்களுடைய கண்ணும் கருத்துமாக பார்க்கிற, அவர்களுக்கு உங்களுடைய பணத்தை செலவழிக்கிற ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்தால், புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை சுவர்க்கவாதிகளாக கபூல் செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்திருக்கிறான். தவற விட்டு விடாதீர்கள், தவற விட்டு விடாதீர்கள், இழந்து விடாதீர்கள். அந்த வாய்ப்பை அல்லாஹுக்காக தேடி போய் எடுத்துக் கொள்ளுங்கள், போட்டி போடுங்கள். என் தந்தையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள். கஷ்டமா பொறுமையோடு இருங்கள். சிரமமா, வேலை போகிறதா, நேரம் போகிறதா, சம்பாதிப்பதில் சிக்கலா, அல்லாஹுக்காக பொறுமையோடு இருங்கள். இந்த உலகம் முடிந்துவிடும் சகோதரர்களே. பராமரிக்கிற என் தந்தை மௌத்தாகுவதற்கு முன்னால் நான் மௌத்தாகி போவேன். ஆனால் என் கபர் இருக்கிறது, என் மஹ்ஷர் இருக்கிறது, என் சிராத் இருக்கிறது, என் சுவனம் இருக்கிறது. எனக்காக என் தந்தையையும் தாயையும் நான் பராமரித்ததற்காக, அவர்களுடைய சொல்லை கேட்டதற்காக, அவர்களை கௌரவப்படுத்தியதற்காக, அவர்களை கண்ணியப்படுத்தியதற்காக எனக்காக என் ரப்பு தயாரித்து வைத்திருக்கிற அத்தனை சந்தோஷங்களும் அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய நடுவாசல் எனக்காக என் தந்தையின் மூலம் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தோஷத்திற்காக என் ஈமானிய உறவுகளே, பெற்றோர்களை அல்லாஹுக்காக சுமைகளாக நினைத்து விடாதீர்கள், சுமைகளாக நினைத்து விடாதீர்கள், சுமைகளாக நினைத்து விடாதீர்கள். அவைகள் உங்களுடைய மறுமைக்கான சுகங்கள், வெற்றிகள் என்பதை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள்.